இப்ப வேற என்னங்க பேசுன? நீங்க சொல்லுங்க, வேற என்ன பேசுன சொல்லுங்க. நீங்க நிறைய கட்சி பார்த்துருக்கீங்க. முதல்ல வந்து என்ன இருக்காரு? ஒரு கண்ட்ரியா வாங்கிடலாமா அப்படின்னு தான் கேட்பாரு. அது இல்லாம நம்ம துணை முதல்வர் என்ன தெரியுமா கேட்பாரு, விவசாயம்னா என்ன, நம்ம பணம் எடுக்க போறோமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நெல்லின் மண்பொழுது நிலைத்த பொருளாக்கி மெல்லிதழால் மெல்லிதழில் மித்தார நகையாக்கி சொல்லுக்கு சொல்ல சுவை ஊட்டும் செந்தமிழே வாழியது. சிந்திய ஒரு மொழிக்கிளையில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியது. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நப்பாலாகி என் நாவில் நடைபெற்ற நறுந்தமிழே உன்னை வணங்கி இந்த அவையை வணங்கி என் உரையை துவங்கி. அதாவது தமிழ் என்பது தமிழர்களுடைய உயிர். யாருக்காகவும் எதுக்காகவும் தமிழை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. அதே மாதிரிதான் விவசாயம் என்பது தமிழர்களுடைய அடையாளம். யாருக்காகவும் எதுக்காகவும் விவசாயத்தை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது. இதே மாதிரி பல முறை எத்தனையோ இடத்துல விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வச்சிருப்போம். ஒரே ஒரு முறையாவது முதல்வர் அதை காது கொடுத்து கேட்டிருப்பாரா? கேட்டிருப்பாரா? ஏன் கேட்கல? ஏங்க இங்க இருக்கிறவர் தாங்க போய் சொல்லணும். ஆள முடியல, இன்னைக்கு இது போல ஒரு நிகழ்ச்சி நடந்தது, இதுல இத்தனை கோரிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க தான் போயிட்டு சொல்லணும். ஆனா இங்க இருக்கிறவங்க அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்களே. மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு மட்டும் வந்தா போதும், மக்கள் எப்படி போனா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, வீரனுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்னது? வீரனுக்கு கொடுத்த முக்கியத்துவம் ஏன் விவசாயிகளுக்கு கொடுக்கறது இல்ல? வீரனுக்கு வீரன் உள்ள இருக்காரு, வெளியில ஒரு பாக்ஸ், அதுக்கு வெளியில ஒரு கேட்டு, அதுக்கு வெளியில ஒரு சொட்டு, ரெண்டு பூட்டு, அதுக்கு காலையிலயும் சரி நைட்டும் சரி காவல்துறை வந்து இப்படியே போயிட்டு ஒரு ரவுண்டிங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தீங்க, ஏன் விவசாயிகளுக்கு கொடுக்கல? விவசாயிகளுடைய ஓட்டு மட்டும் வேணும், விவசாயிகள் எப்படி போனா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரிதான் முதல்வர் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா எல்லாருமே வந்து வார்த்தைக்கு வார்த்தை முதல்வர் வந்து இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு சொல்றீங்க. அவரை தப்பு சொல்லவே கூடாதுங்க. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, இன்னும் நான் வந்து சிறந்த ஆட்சியை தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம், மக்கள் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இங்க என்ன நடக்குதுங்கிறது முதல்வருக்கு தெரியறது இல்ல.
அது இல்லாம நம்ம ஐயாவை எடுத்துக்கோங்க. இவர் வந்து ஆஹ் ஆலங்குடி ஊர் தலைவர்னு வச்சுக்கோங்கப்பா. இவர்தான் இவர் வந்து பெருங்காப்பூர் ஊர் தலைவர்னு வச்சுக்கோங்க. இப்போ பெருங்காப்பூர்ல வந்து கனிம வளங்களை திருடி வெளியில விற்கிறாங்க, சரிங்களா? கனிம வளங்களை திருடி வெளியில விற்கிறாங்க. நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஐயா கிட்ட சொல்ல முடியுமா? ஆலங்குடி ஊர் தலைவர் கிட்ட சொல்ல முடியுமா? பெருங்காப்பூர் ஊர் தலைவர் கிட்ட சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பெருங்காப்பூர் ஊர் தலைவர் கிட்ட தானே சொல்ல முடியும். அப்ப இப்ப என்ன ஆட்சி போயிட்டு இருக்கு? எந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு? திமுக ஆட்சி. அப்ப நான் யாரை கேள்வி கேட்கணும்?
ஸ்டாலினை கேள்வி.
ஸ்டாலின் ஐயா தான் கேள்வி கேட்கணும். நம்ம அப்பாவை தான் கேள்வி கேட்கணும். நம்ம அந்த இடத்துல பாஜக இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, யார் அந்த இடத்துல இருக்காங்களோ அவங்களதான் கேள்வி கேட்க முடியும். ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, நீ என்னப்பா குறிப்பா வந்து நீ விவசாயிகளுக்காக பேசுறாங்க, எப்ப பார்த்தாலும் வந்து முதல்வர் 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 அவரே சொல்றியே அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, நம்ம ஐயாவும் தான் பேசினாரு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து முதல்வர் வந்து இப்படி ஒரு பண்ணி இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, மக்களுக்காக அவர் எந்த ஒரு வாயை திறந்து எதுவுமே பேசலையே அப்படின்ற இது கூட அவர் சொல்லல. அதே மாதிரி இந்த கோரிக்கையில வந்து ஒரு கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்காங்க. என்னன்னா, காட்டு காட்டுல இருக்கிற பன்றி எல்லாருமே எல்லாமே வந்து இந்த மாதிரி கரும்பை வந்து ரொம்ப சேதப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேதப்படுத்துது.
போதும் விவசாயத்துல
தமிழகத்துல பெண்களுக்கே பாதுகாப்பு கிடையாதுங்க. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லிட்டு தொடர் செய்தியா நடந்துட்டு இருக்கு. அதுக்கே அதுக்கே வந்து கண்டனம் தெரிவிக்காத முதல்வர் எங்க இருந்து விவசாயத்தை பாப்பாரு? விவசாயம்னா என்னன்னு கேட்பாரு. விவசாயம்னா ஒரு கண்ட்ரியா வாங்கிடலாமா அப்படின்னு தான் கேட்பாரு. அது இல்லாம நம்ம துணை முதல்வர் என்ன தெரியுமா கேட்பாரு? விவசாயம்னா என்ன, பணம் எடுக்க போறோமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அததான் கேட்பாரு.
ஒன்னும் சொல்லலை, நான் சொல்ல தப்பு இல்லையா? பேசு பேசுமா, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுன்னு பேசு, தப்பு கிடையாது.
இப்ப வேற என்னங்க பேசுங்க? நீங்க சொல்லுங்க, வேற என்ன பேசுங்க சொல்லுங்க. நீங்க நிறைய கட்சிக்காரங்க இருக்கீங்க. இப்ப வந்து நம்ம வந்து என்னது தவறு? என்ன இது சொல்லுங்க, என்ன தவறு?
நைனா ஒண்ணு இல்லை, நைனா என்ன ஒண்ணு நைனா என்ன தவறு சொல்லி?